அசோகரோட நிலப்பரப்பு முழுக்க பிராமி எழுத்துக்கள் மூலமா பிராகிருத மொழி எழுதப்பட்டிருக்க, தமிழகத்தில் கிடைக்கிற பிராமி எழுத்துக்களை படிச்சா அது பிராகிருத மொழியில அர்த்தத்தை கொடுக்காதது எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
KV Subramaniya Iyer அந்த முயற்சியில் ஈடுபட்டு இது தமிழிலே இருக்கக்கூடிய சில குறிப்பான எழுத்துக்கள், சிறப்பு ழகரம், வல்லின ரகரம், ரெண்டு சுழி நா, இந்த மாதிரி எழுத்துக்கள் இங்கே இருக்குது. வேறு எந்த மொழி எழுத்துக்கள்லையும் கல்வெட்டுகள்லையும் இந்த எழுத்துக்கள் இல்லை. எனவே இது தமிழ் தான் என்பதை 1924 ஒரு கருத்தரங்கில் வெளியிடுறார். ஓரியண்டல் ஸ்டடீஸுங்கிற கருத்தரங்கில் வெளியிடுறார்.
தமிழ் மொழியை 2300 ஆண்டுகளுக்கும் மேலா தமிழகத்தில் இருக்கிற மக்கள் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்கிறத யாருமே ஏத்துக்க தயாரா இல்ல. ஜைன நூலான சமவேங்க சுத்தம் பண்டைய இந்தியாவில் இருந்த எழுத்துக்களோட பட்டியலை குறிப்பிடும் போது பிராமிங்கிற எழுத்து வகை இருந்தது போலவே தமிழிங்கிற எழுத்து வகை இருந்ததையும் குறிப்பிடுது. 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வட இந்தியாவில் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு பிராகிருத மொழியையும் பிராமி எழுத்துக்களையும் பயன்படுத்தி வந்தப்பையும் தமிழகத்தில் இருந்த மக்கள் தமிழ் மொழியையும் தமிழ் மொழிக்கென தனித்தன்மை வாய்ந்த தமிழி எழுத்துக்களையும் பயன்படுத்தி வந்தது வரலாற்று அறிஞர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது.